ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, SBOவில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டெலகிராமில் தான் நம்மளுக்கு வந்து சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, டெலகிராமில் வந்து எதுவும் பாதிப்பு வருமா, நம்ம நம்பர் யாருக்கும் தெரியுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க இதில் வந்து நம்ம எப்படி சேஃப் அண்ட் செக்யூராக வந்து நம்ம வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணலான்னு தான் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெலிகிராம் ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சைடில் வந்து 3 கோடு மாதிரி இருக்கா, இந்த கோடை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவேசி அண்டு செக்யூரிட்டின்னு இருக்குங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோன் நம்பர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் நம்பர் வந்து யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னா நோபடி கொடுத்துருங்க, சரிங்களா? My contacts இருக்குது, எவ்ரிபடி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நோபடி கொடுத்துருங்க, அப்போ தான் உங்களோட நம்பர் எதுவுமே யாருக்குமே தெரியாது. இப்போ லாஸ்ட் சீன் அண்ட் ஆன்லைன் அப்படின்னு இருக்குங்களா, அதிலே வந்து நோபடி கொடுத்துருங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு தெரியணுமா இல்லை தெரியக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் எப்படின்ட்டு பார்த்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து நோபடி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ், உங்களோட ப்ரொஃபைல் வந்து யாருக்கும் தெரியணுமா அப்படின்னா நான் வந்து my contacts மட்டும் தெரியணும் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோபடி கொடுத்துருங்க. யார் வந்து அன்வான்டாக உங்களுக்கு கால் பண்ணக்கூடாது அப்படின்னா நோபடி கொடுத்துருங்க. உங்கள் நம்பர் எதுவுமே தெரியாது, யார் கால் பண்ணாலும் காலும் வராது, அதனால நோபடி கொடுத்துருங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் வந்து எவ்ரிபடி கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து SBOவில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வர்றது டெலகிராமில் தான். ஸோ வந்து வாய்ஸ் மெசேஜ் நம்ம நிறையா குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம், அதனால் வந்து எவ்ரிபடி கொடுத்துருங்க. மெசேஜுக்கும் வந்து எவ்ரிபடின்னு கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல. அவ்வளோதான். இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டெலகிராமில் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ இவ்வளோ தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.